Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Dhoni வந்து கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கிறார். deepika padukone அவங்க வந்து ஒரு 25 கோடி முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு dhoniயும் deepika padukoneயும் அவங்க முதலீடு பண்ற அன்னைக்கு அவங்க நல்லவங்களா இருந்திருக்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க ஃப்ராட் வேலையை ஆரம்பிச்சிருக்கலாம் இல்லையா? It's beyond our scope இல்லையா? அரசாங்கம் சார்ந்த 2 நிறுவனங்கள் கிட்ட இருந்து அவங்க கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த கடன் வாங்குவதற்காக அவங்க வந்து ஒரு பொய்யான டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து கடன் வாங்கியிருக்கிறாங்க. இவங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு வந்து பணத்தை மாற்றி இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ராடு பண்ணாங்க அப்படின்னு செய்தி வந்தது. ஃப்ராடே வந்து பண்ணாமல் வந்து தடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். இப்போ இவங்க வந்து ஒரு நிறுவனத்துக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறாங்க, போலி பத்திரங்களை கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி தடுக்க முடியும்? ஏதாவது சும்மா ஒரு பொய்யை சொல்ல வேண்டியது, எனக்கு 30,000 கோடி கான்ட்ராக்ட் கிடைச்சது, 50,000 கோடி கான்ட்ராக்ட் கிடைச்சதுன்ட்டு. அப்போ என்ன ஆகும், அந்த பங்குகளோட விலை வந்து ரொம்ப அபரிதமாக ஏறிடும். ஏறினதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அவங்களே அந்த பங்குகளை விற்றுருவாங்க.
சொந்த பங்குகளை.
ஆமாம், அவங்க சொந்த பங்குகளே விற்றுருவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப அதிகமான விலையில விற்றுட்டு அதை வாங்கினவங்க எல்லாருமே இப்போ வந்து ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனையில தான் இருக்கிறாங்க. கட்டுமான நிறுவனம் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க. அதுதான் இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவிலேயே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் அப்பார்ட்மெண்ட். ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80 கோடி 100 கோடி அப்படின்ற அளவில் தான் இருக்குது.
சார், சமீபத்துல ஒரு செய்தி ஒன்று பார்க்க முடிஞ்சது. dhoni, deepika padukone உள்ளிட்டவங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டம், சில நூறு கோடிகள் வரைக்கும் dhoniக்கெல்லாம் இழப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு ஒரு செய்தி பார்க்க முடிஞ்சது. என்ன விஷயம் சார்? எதனால இவ்வளவு கோடி இழப்பு? ஏற்கனவே IPL matches போயிட்டு இருக்கிற நேரத்துல CSK ஒரு தடுமாற்றத்துல இருக்கு. இப்படியான சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான ஒரு நியூஸும் கூட என்ன நடந்துச்சு சார் அந்த விஷயத்துல?
குஜராத்தில் ஜென்சால் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அவங்க வந்து ஒரு 2019 20ல தான் பப்ளிக் இஷ்யூ வந்தாங்க. ஒரு 80 ரூபாய் 85 ரூபாய் அப்படின்ற அளவில் அந்த பங்குகளை கொடுத்தாங்க. அது அப்புறம் பங்குச்சந்தையில் அந்த நிறுவனத்தோட பங்குகள் வந்து கிட்டத்தட்ட 80 ரூபாயிலிருந்து அது ஒரு 1100 ரூபாய் வரைக்கும் மேலே போச்சு. அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்தினுடைய ப்ரொமோட்டர்ஸ் சிலர் வந்து சில ஃப்ராட் வேலையெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு செய்தி வந்தது. முதல்ல வந்த செய்தி என்னென்னா, அரசாங்கம் சார்ந்த 2 நிறுவனங்கள் கிட்ட இருந்து அவங்க கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த கடன் வாங்குவதற்காக அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பொய்யான டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து கடன் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு முதல்ல ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு, அப்படி வாங்கப்பட்ட கடன் எதுக்காக கடன் வாங்கணும்னு சொன்னாங்களோ அதுக்காக செலவு பண்ணாமல் இவங்க சொந்தமாக ஒரு டெல்லி பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து டிஎல்எஃப்ன்ற கட்டுமான நிறுவனம் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க. அதுதான் இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவிலேயே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் அப்பார்ட்மெண்ட். ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80 கோடி 100 கோடி அப்படின்ற அளவில் தான் இருக்குது. ஸோ அந்த கட்டுமான நிறுவனம் கட்டுற ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இவங்க வந்து இந்த நிறுவனத்துடைய ப்ரொமோட்டர்ஸு அவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சில கால்ஃப் கிளப்புக்கு மெம்பர்ஷிப் வாங்கியிருக்கிறாங்க. இவங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு வந்து பணத்தை மாற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ராட் பண்ணாங்க அப்படின்னு செய்தி வந்தது. அதனால் இப்போ அந்த ஜென்சால் அப்படிங்கிற நிறுவனத்துடைய பங்குகள் கிட்டத்தட்ட ஒரு 1100 ரூபாயிலிருந்து இப்போ ஒரு 65 ரூபான்ற அளவுக்கு இறங்கிடுச்சு. அது தினமும் தொடர்ந்து இறங்கிங்கன்னா தான் இருக்குது. இந்த ஜென்சால் நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய ப்ரொமோட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பேர் இருக்கிறாங்க. அந்த 3-4 பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 250 கம்பெனி இருக்குது. 250 கம்பெனியில் இவங்க தான் ப்ரொமோட்டர்ஸாக இருக்கிறாங்க. ஒரு நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ஒரு 250 பேரை சொன்னாலே உங்களுக்கு நாளைக்கு மறந்துடும். அது 250 கம்பெனியில் இவங்க பங்குதாரர்களாக இருக்கிறாங்க, டைரக்டர்ஸாக இருக்கிறாங்க. அது எப்படி இது பண்ணுறாங்க? அதில் வந்து ஒரு நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓலா ஊபர் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிறுவனம். அது வந்து எல்லாமே எலக்ட்ரிக் கார் வந்து வாடகைக்கு விடுற மாதிரி ஒரு நிறுவனம் அவங்க ஆரம்பித்தாங்க. அந்த நிறுவனத்தில் dhoni வந்து கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கிறார். அதே போல் வந்து வேறு மேலும் சில பிரபலமான மனிதர்கள், deepika padukone அவங்க வந்து ஒரு 25 கோடி முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய பிரபலங்கள் வந்து நிறைய பணம் வந்து முதலீடு இதில் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் செபி என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க உண்மையிலேயே இந்த கம்பெனியெல்லாம் நடத்துகிறாங்களா? திடீர்னு ஒரு நாள் அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து 29,000 கோடி ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு, நாங்கள் கார் தயாரிக்க போகிறோம், எங்களுடைய காரை வாங்குறதுக்கு 29,000 கோடி ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் செபியில் என்ன பண்ணிக்கிறாங்க, ஆள் அனுப்பி அது உண்மையிலேயே அந்த ஃபேக்ட்ரி அங்கே இருக்குதா, எத்தனை கார் தயாரிக்கிறாங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு போய் பார்த்தா அந்த ஃபேக்ட்ரின்னு சொல்கிற இடத்துல ஏதோ ரெண்டே ரெண்டு ஒர்க்கர் மட்டும்தான் இருக்கிறாங்க, வேற எதுவுமே கிடையாது. ஸோ இதை பொய்களை மட்டுமே சொல்லி அவங்களுடைய பங்கு விலைகளை வந்து நாங்கள் மார்க்கெட்டில் என்ன சொல்லுவோம், பம்ப் அண்ட் டம்ப் அப்படின்னு சொல்லுவோம்.
ஏதாவது சும்மா ஒரு பொய்யை சொல்ல வேண்டியது, எனக்கு 30,000 கோடி கான்ட்ராக்ட் கிடைச்சது, 50,000 கோடி கான்ட்ராக்ட் கிடைச்சதுன்ட்டு. அப்போ என்ன ஆகும், அந்த பங்குகளோட விலை வந்து ரொம்ப அபரிதமாக ஏறிடும். ஏறினதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அவங்களே அந்த பங்குகளை விற்றுருவாங்க.
சொந்த பங்குகளை
ஆமாம், அவங்க சொந்த பங்குகளே விற்றுருவாங்க. ஸோ நல்ல லாபத்தில் விற்றுருவாங்க.
நல்ல லாபத்துல அப்படின்னு.
அப்புறம் வாங்கினவங்களாம் மாட்டிக்க வேண்டியதுதான். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, மேட்ரிக்ஸ் கேஸ்ன்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த மேட்ரிக்ஸ் கேஸ்ன்ற கம்பெனி ஆரம்பிச்சுட்டு அதில் அவங்களாம் ஷேர் வந்து 10 ரூபாய்க்கு தான் அவங்க எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆமாம், திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பொதுமக்களுக்கு நாங்கள் இந்த ஷேர் கொடுக்குறோம், நாங்கள் பப்ளிக் இஷ்யூ வர போகிறோம், அப்போ உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், இப்போ நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு ஷேர் கொடுத்துருக்குறாங்க. அதில் என்னுடைய நண்பரும் ஒருத்தர் 25 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கிறாரு, ஒரு ஷேர் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த நிறுவனமும் இப்போ பிரச்சனைக்கு உள்ளாயிடுச்சு. ஸோ இது இந்த ஒரு நிறைய நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கார்ப்பரேட் ஃப்ராட். அந்த காலத்தில் வந்து சத்யம் கம்ப்யூட்டர்னு ஒரு கம்பெனி இருந்தது. ஸோ அது ஒரு கார்ப்பரேட் ஃப்ராடு. அதே போல் எஸ் பேங்க்கு ஒரு கிட்டத்தட்ட 400 ரூபாய் இருந்த ஷேர் விலை வந்து 10 ரூபாய்க்கு வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கார்ப்பரேட் ஃப்ராட்ஸ்லாம் வந்து இந்தியாவில் நடந்திருக்குது. இது சமீபத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய கார்ப்பரேட் ஃப்ராடு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இந்த ஜென்சால் நிறுவனம் தான்.
அப்போ எவ்வளோ சார் நஷ்டம் ஆயிருக்கும் dhoni மாதிரியான அந்த பிரபலங்களுக்கெல்லாம்? ஏன்னா 25 கோடின்றீங்க, ஆனால் செய்திகள் வரும்போது 300 கோடி 400 கோடின்னுலாம் செய்திகள் வந்துச்சு. எவ்வளோ நஷ்டம் ஆயிருக்கும் சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு dhoni வந்து 25 கோடி ரூபாய் முதலீடு பண்ணதாக தான் நான் கேள்விப்பட்டேன். அவர் 300 கோடி 400 கோடிலாம் முதலீடு பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒருவேளை அந்த மதிப்பு ஏறி அதுலேருந்து இறங்கி அப்படி ஒருவேளை.
இந்த நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டது வந்து பல ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்லலாம். நான் சொல்றது ஒட்டுமொத்தமாக, ஒரு நபருக்கு இருக்காது, ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் சேர்ந்து பல ஆயிரம் கோடி இங்கே வந்து நஷ்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க நிறைய நிறைய வந்து இந்த அன்லிஸ்டட் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பங்குச்சந்தைக்கு வந்து அவங்க வந்து பப்ளிக் இஷ்யூ வர்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சவங்க மூலமா நிறைய பேருக்கு வித்துருவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப அதிகமான விலையில விற்றுட்டு அதை வாங்கினவங்க எல்லாருமே இப்போ வந்து ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனையில தான் இருக்கிறாங்க. அந்த மேட்ரிக்ஸ் கேஸ் அப்படின்றது வந்து அதுக்கு அவருடைய மொத்த மார்க்கெட் கேப் வந்து ஒரு கிட்டத்தட்ட 3000 கோடி இருந்தது. இப்போ அது கிட்டத்தட்ட 300 கோடி ஆயிடுச்சு. அதில் மட்டுமே 2700 கோடி ரூபாய் லாஸ். அதே போல் இந்த ஜென்சால், இது இல்லாமல் இவங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 200 நிறுவனங்கள் இவங்களுக்கு இருக்குது.
200 நிறுவனங்கள்னு சொல்ல முடியாது, நிறைய. அதாவது ஒரே நிறுவனத்தில் இதே 3 ப்ரொமோட்டர்ஸ் அங்கே இருப்பாங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு 60-70 நிறுவனங்கள் இருக்குது இவங்களுடைய கண்ட்ரோலில். அதில் முதலீடு பண்ணவங்க எல்லாருக்குமே இப்போ வந்து பிரச்சனை தான்.
சார், இப்போ இந்த மாதிரியான ஒரு ஃப்ராட், கார்ப்பரேட் ஃப்ராடுன்னு சொன்னீங்க, இது எப்படி இப்போவும் சாத்தியமாகுது? ஏன்னா 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, அதெல்லாம் கண்காணித்து தானே ஒவ்வொன்றா ஷார்ட் அவுட் பண்ணிட்டு வந்தாங்க, எல்லாம் சரி பண்ணிட்டு வந்தாங்க. இப்படி எல்லாருக்கும் எல்லாமும் தெரிகிற விஷயங்களாக இருக்கும்போது எல்லாராலையும் ஒரு 1க்கு 2 தடவை பரிசோதிச்சிட முடிகிற காலகட்டத்தில் எப்படி இப்படி ஒரு ஃப்ராடெல்லாம் பண்ண முடியுது?
இல்லை, அதாவது ஒரு ஃப்ராடே வந்து பண்ணாமல் வந்து தடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். இப்போ இவங்க வந்து ஒரு நிறுவனத்துக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறாங்க, போலி பத்திரங்களை கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி தடுக்க முடியும்?
போலி பத்திரங்கள் பரிசோதிச்சா தெரிஞ்சிடும்ல.
இல்லை, போலி பத்திரங்கள் பரிசோதிச்சா தெரியும்னா போலி பத்திரங்கள் மூலமாக எவ்வளோ ஃப்ராடு நடந்திருக்குது இந்தியாவில்.
இல்லை, நடந்திருக்கு சார். இப்போ ஒரு லோன் வாங்குகிறோம், ஹவுசிங் லோன் வாங்குறோம், ஒரு சாமானியன் வாங்குறாங்கன்னா ரூல்ஸ் பார்க்குறோம்ல, எவ்வளோ பேங்க் வந்து எவ்வளோ கிராஸ் வெரிஃபை பண்ணுறாங்க, எவ்வளோ செக் பண்ணுறாங்க, நேரில் போய் பார்க்குறாங்க, 1க்கு 2 தடவை செக் பண்ணுறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு டீம் வச்சு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. எல்லாம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு சாதாரண ஹவுசிங் லோனுக்கே ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் ஆகிடுதுல்ல. அப்போ இவ்வளோ பெரிய லோன் வாங்குறாங்க, இல்லை இவ்வளோ பெரிய நிறுவனம், 250 நிறுவனங்கிறீங்க, எல்லாத்துலேயும் ஃப்ராடு நடந்துக்கிட்டு இருக்கும்போது.
இப்போ நீங்கள் வந்து நீங்களோ அல்லது நானோ வந்து ஒரு ரீட்டைல் பீப்புள், கரெக்டுங்களா? நீங்கள் போய் ஒரு பேங்க்கில் போய் ஒரு லோன் கேட்டிங்கன்னா அவங்க 1008 செக் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஆனால் இந்த மாதிரி 1000 கோடி 2000 கோடி லோன் வாங்குறவங்களுக்குலாம் யாருக்கும் செக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் அவங்களுக்கு உண்டான கிஃப்ட் தனியாக போய் சேர்ந்துரும். ஸோ யார் செக் பண்ணணுமோ அவங்களுக்கு அங்கே லஞ்சம் கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் லஞ்சம் வாங்கிக்கின்னு அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், நாளைக்கு மாட்டும்போது அவர் லஞ்சம் வாங்கினவர் என்ன ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டு இருப்பார். எனக்கு என்னங்க தெரியும், நான் செக் பண்ண அது கரெக்டு தான். ஸோ அது மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து எப்படி வேணாலும் வரலாம்.
Right sir. இப்போ முதலீடு செய்யக்கூடியவங்க, இப்போ நானே ஒரு முதலீடு செய்கிறேன், ஒரு 25 கோடியெல்லாம் விட்டுருங்க, ஒரு 25 லட்ச ரூபா இல்லை ஒரு 10 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா முதலீடு செய்கிறேன்னா கூட இந்த கம்பெனி ரிலையபிளான கம்பெனியாக, நல்ல கம்பெனி, இந்த ஷேர்ஸ் வாங்கினா மார்க்கெட்டில் நல்லா, இப்படிலாம் பார்த்து தானே யோசிச்சு தானே அதோட பின்னணி என்ன, அவங்க எவ்வளோ வருஷமாக இருக்காங்க, அல்லது புது கம்பெனினா அதோட கெப்பாசிட்டி என்னவாக இருக்கும், பல விஷயம் பரிசோதித்து தானே சார் பண்ணுவோம். 25 கோடி அப்படி, அதுவும் இப்போ dhoni மாதிரியான ஒரு பிரபலங்களுக்கு இவ்வளோ பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவரை சுற்றி நிறைய அறிவு ஜீவிகள் இருப்பாங்கல்ல, அவர் நம்பக்கூடிய நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணி தானே சொல்லுவாங்க. அப்புறம் எப்படி?
அதெல்லாம் கரெக்டு தாங்க. அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். என்னுடைய உறவினர் ஒருத்தர் இருந்தார். அவர் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும். அப்போ என்ன சொன்னார், எனக்கு நல்ல மாப்பிள்ளையாக இருக்கணும், அவன் சிகரெட் பிடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, நான் எல்லாம் பேக்ரவுண்ட் செக் பண்ணுவேன், நான் டிடெக்டிவ்லாம் வச்சு செக் பண்ணுவேன். ஓகே, எல்லாம் பண்ணார். ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு தான் கொடுத்தாரு. ஆனால் அந்த நல்ல மாப்பிள்ளை ஒரு 5 வருஷம் கழிச்சு தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு 10 வருஷம் கழிச்சு சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அப்போ என்ன பண்ண முடியும்? ஸோ இவங்க வந்து நீங்கள் எந்த ஆராய்ச்சி பண்ணாலுமே நீங்கள் எப்போ முதலீடு பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் அந்த ஆராய்ச்சியை பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒருத்தன் கெட்டவன் ஆகிட்டு இருந்தா நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு dhoniயும் deepika padukone அவங்க முதலீடு பண்ற அன்னைக்கு அவங்க நல்லவங்களா இருந்திருக்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க ஃப்ராட் வேலையை ஆரம்பிச்சிருக்கலாம் இல்லையா?
ஓகே.
ஸோ அதனால வந்து அது வந்து எதுவுமே வந்து நம்ம வந்து ஏதோ நம்ம நினைக்கிறோம், ஓகே இந்த ப்ராஜெக்ட் நல்லா இருக்கு, இப்போ ஒரு ப்ராஜெக்ட் வருது, அது எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட்டு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸு, அதனால ஒரு ஓலா ஊபர்லாம் நல்லா போகுது, அதுவும் எலக்ட்ரிக்கில் வந்தாக்கா நல்லா போகும்னு நினச்சா முதலீடு பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஸோ ஆனால் அது வந்து இவங்க இந்த மாதிரி முன்னாடியே இவங்க ஃப்ராடு பண்ணியிருந்தாங்கன்னு ஏதாவது ஒரு செய்தி இருந்திருந்தால் கண்டிப்பாக இவங்க யாரும் முதலீடு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு பரவாயில்ல, இன்னைக்கு வரைக்கும் அவங்க ட்ராக் ரெக்கார்டு நல்லா இருக்குது, ஒரு 70-80 கம்பெனி வச்சிருக்கிறாங்க, எல்லாம் நல்லபடியாக தான் போகுது. ஆனால் முதலீடு பண்ணும்போது அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து தவறுகள் பண்ண ஆரம்பிச்சாக்கா நம்ம என்ன பண்ண முடியும்? அது ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? It's beyond our scope இல்லையா?
Yes sir, correct. அது இப்போ ஆனால் அப்போ என்னதான் வழி இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்கு, இல்லை இவ்வளோ பெரிய இழப்புகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு?
இல்லை, பொதுவாக வந்து இந்த மாதிரியான இது வந்து அப்பப்போ இந்தியாவில் நடந்துக்கின்னு தான் இருக்குது. நடுவில் வந்து ஒரு லாய்டு எலக்ட்ரிக்னு ஒரு கம்பெனி இருந்தது. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து மொத்தம் வந்து அவங்க 3 நிறுவனங்கள் இருக்கு, அதுவும் அவங்களோட 3 லைன் ஆஃப் பிஸ்னஸ் இருக்கு. அதில் ஒரு லைன் ஆஃப் பிஸ்னஸ் தான் வந்து கிட்டத்தட்ட 95% வருமானம் அங்கேருந்து தான் வருது. அந்த ஷேர் விலை வந்து ஒரு 300 ரூபாய் 350 ரூபாய் போயின்னு இருந்தது. இவங்க என்ன பண்ணாங்க, அந்த 3 வகையான பிஸ்னஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் 95% வருமானம் வரக்கூடிய பிஸ்னஸை வித்துட்டாங்க. வித்துட்டாக்கா அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இதில் வந்து ஒரு 5% வருமானம் தான் இருக்கும். அவங்களுக்கு என்ன பெருசாக வருமானம் இருப்பது? ஆனால் வித்துட்டாங்க இல்லையா, அந்த விற்கும் போது அந்த பணம் நிறைய பணம் வந்தது, 3000 கோடி ரூபாய் வந்தது. ஸோ அந்த 3000 கோடியும் முதலீட்டாளர்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துன்னு தான் எதையோ ஒரு ஃப்ராடு வேலையை பண்ணி அந்த 3000 கோடி வந்து வேற வகையில் வெளியே எடுத்துட்டானுங்க. வெளியே எடுத்துட்டு இப்போ கம்பெனிக்கு வருமானமே இல்லை. அப்போ 300 ரூபாய் 350 ரூபாய் போன ஷேர் விலை வந்து 10 ரூபாய்க்கு வந்துடுச்சு. ஸோ அந்த கார்பரேட் ஃப்ராடு அப்படிங்கிறது வந்து அது வந்து தடுக்க முடியாது. அதனால தான் முதலீட்டாளர்கள் முதலீடு பண்ணும்போது ஒரு நல்ல நிறுவனங்கள், ஒரு டாடா, பிர்லா, அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களாக முதலீடு பண்ணுறது நல்லது. ஒரு சாதாரண சிறிய நிறுவனங்களில் முதலீடு பண்ணிங்கனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சில நிறுவனங்களில் வந்து எப்படி இருக்கும்னு சொல்கிறேன் கேட்டுங்க. ஒரு தந்தை இருப்பார். அந்த தந்தை வந்து ரொம்ப நேர்மையானவராக இருப்பார். நேர்மையாக வியாபாரம் பண்ணியிருப்பார். நல்ல லாபத்தை வந்து முதலீட்டாளர்கள் கொடுத்துருப்பாரு. ஒரு காலகட்டத்தில் அவர் இறந்துருவார். அவங்க நாளைக்கு அவங்க பசங்க டேக் ஓவர் பண்ணுவாங்க. அந்த பசங்க வந்து அவ்வளோ நல்லவங்களா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க இந்த சில ஃப்ராட் வேலையெல்லாம் பண்ணலாம். ஆனாலும் அந்த நிறுவனங்கள் அழியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ கார்ப்பரேட் ஃப்ராடு அப்படிங்கிறது வந்து உலகம் முழுக்கவே பல நாடுகள்லையும் பல நிறுவனங்களில் இந்த மாதிரி நடந்து தான் இருக்குது. அது வந்து தடுக்கிறதுன்றது, அதாவது என்ன, திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கிறது, தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தடுக்கிற கூட்டம் இருந்தாலும் திருடுற கூட்டம் இருக்கதான் செய்யுது. தடுக்கிற கூட்டமும் லஞ்சம் வாங்கிக்கணும் தடுக்காம இருக்கிற கூட்டமும் இருக்குது.
ஓகே, அப்போ இப்போ இவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுப்பாங்க சார்? இப்போ இந்த நபர்கள் மேலே?
இப்போதைக்கு பங்குச்சந்தையில் அவங்க நுழையக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்கிறாங்க. அடுத்த அறிவிப்பு வரும் வரை அவங்க பங்குச்சந்தைக்குள்ளே வரக்கூடாது, பங்குச்சந்தையில் பங்குகளை வாங்கவோ விற்கவோ கூடாது அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த லெவலில் தான் இப்போதைக்கு செபியோட ஆக்ஷன் அங்கே இருக்குது.
ஸோ இப்போ அந்த இழப்பையெல்லாம் மீட்டெல்லாம் கொடுக்கறது அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வாய்ப்பு குறைவு தான். நம்ம தான் இப்போ உஷாராக இருந்துக்கணும்.
கண்டிப்பாக இது நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். சமீபத்தில் ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க, யாரோ ஒரு பெண்மணி வந்து அவங்க ஏதோ ஒரு ஸ்கூட்டரை கொண்டு போய் எங்கேயோ விட்டுட்டு அதை காணாமல் போயிடுச்சுன்ட்டு அதை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த போலீஸில் அந்த திருடு போன ஸ்கூட்டரை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு அந்த ஸ்கூட்டரை திருப்பி கொடுக்கறதுக்கு முதல்ல கொஞ்சம் லஞ்சம் கேட்டிருக்கிறாரு. அந்த லஞ்சத்தை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் லஞ்சம் கொடுத்தது பத்தாதுன்னு அந்த பெண்மணியை ஒரு நாள் அவரை கூட வந்து தங்க சொல்லி இருக்கிறாரு. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ அந்த போலீஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும், யாரும் நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க.
எஸ், நம்ம விழிப்போடு சரியாகவும் இருக்கணும். எஸ் எஸ் சார், நன்றி சார். உங்களுடைய இணைப்பு நீங்கள் பகிர்ந்த கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.